Hi friends, welcome back to Yaksha channel. நான் சிக்ஸ் மந்த்தாக வீடியோவே போடல, ஏன்னா டைமும் இல்லை, ஸ்கூலுக்கு போகிறனால. அப்புறம் கோல்ட் ஆயிடுச்சு, தொண்டையெல்லாம் கட்டிக்கிச்சு. நாளைக்கு வந்துட்டு விநாயகர் சதுர்த்தினால நாங்கள் இன்றைக்கே செலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு இப்போ கோ கோலம் போட ஆரம்பிக்கிறோம். இவன் உட்காந்து எனக்கு துணையாக இருக்கான் வேடிக்கை பார்க்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ விநாயகர் கோலம் போட்டுட்ருக்கேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் எப்பவுமே போட்டு
ம் ம்.
அது இப்படி அமுக்கி விட்டா போதும். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ கோலம் போட்டு முடிச்சிட்டேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போகவே மாட்டேது வெளியே. குட்டி இங்கே பாருங்க, சமத்து போகுது. இது இப்போ தூக்க காக்கும், தூக்குனா கோலம் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தினால அம்மா எல்லாம் கொழுக்கட்டை செய்கிறாங்க.
இங்க
பாட்டி அதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க
கார கொழுக்கட்டை.
கார கொழுக்கட்டைக்கு. அம்மா வந்துட்டு ஸ்வீட் கொழுக்கட்டை செய்கிறாங்க. இது ஏன் போகவே மாட்டேங்குதுன்னா அவங்க ரெண்டு பேரும் செய்ய வாசம் அடிச்சிருச்சு, அதனால சார் ஆக்டிங் போட்டுட்ருக்காங்க தூங்குற மாதிரி. இங்கே பாருங்க, ஏ லூஸு, இது வீடியோ எடுத்தால் தூங்கு. அம்மா சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு தொண்டை கட்டிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வாய்ஸ் மாறிடுச்சு. ஆனால் நான் தான் இது நான் வேறு வரைஞ்ச விநாயகர் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில். சூரியன் முதலாய் ஒன்பது கிரகமும் பலவித குணங்களை கொண்டிருக்கும். எங்கள் கற்பக தருவில் அவை வரும்போது ஒன்றாய் சேர்ந்து பல ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில்.
சூரியன் முதலாய் ஒன்பது கிரகமும் பலவித குணங்களை கொண்டிருக்கும். எங்கள் கற்பக தருவில் அவை வரும்போது ஒன்றாய் சேர்ந்து பல ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் சூரியன் முதலாய் ஒன்பது கிரகமும் பலவித குணங்களை கொண்டிருக்கும். எங்கள் கற்பக தருவில் அவை வரும்போது ஒன்றாய் சேர்ந்து பல.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். எங்களுக்கு ஃபோட்டோஸ் எடுத்துட்டோம். எங்களுக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி ரொம்ப ஹாப்பியாக போச்சு. அதுக்கப்புறம் கொழுக்கட்டைலாம் சாப்பிட்டோம். இனிமேல் ரெகுலராக என்னோடய வீடியோ வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Yaksha channel subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். பை பாய். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் போட்டுக்கோங்க. பாய்.